தேசிய விருது பெற்ற படத்தை இயக்கிய ராதிகாவின் முன்னாள் கணவர் prathappothenனின் அறியாத பக்கங்கள். நடிகர், தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் prathappothen தேசிய விருது பெற்ற திரைப்படத்தை கடந்த 1984ஆம் ஆண்டு இயக்கியுள்ளார் என்பது பலருக்கும் தெரியாத ஆச்சரியமான தகவல். கேரளாவைச் சேர்ந்த prathappothen சிறுவயதிலேயே நடிக்க வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர். பள்ளி, கல்லூரி படிப்பை முடித்தவுடன் நண்பர்களோடு சேர்ந்து அவர் திரை வாய்ப்புகளை தேட சென்னைக்கு வந்தார். இந்த நிலையில்தான் அவருக்கு சில மலையாள படங்களில் நடிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது. அதேபோல் தமிழில் அழியாத கோலங்கள் என்ற திரைப்படத்தில் கடந்த 1979ஆம் ஆண்டு நடிக்கவும் வாய்ப்பு கிடைத்தது. இதனை அடுத்து இளமை கோலம் என்ற படத்தில் நடித்தாலும் மூடுபனி படம்தான் அவரை ஒரு நடிகராக ரசிகர்களை ஏற்றுக்கொள்ள வைத்தது. பாலு மகேந்திரா இயக்கத்தில் prathappothen Shobha நடிப்பில் உருவான இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இதனை அடுத்து வறுமையின் நிறம் சிகப்பு, நெஞ்சத்தை கிள்ளாதே, கரையெல்லாம் செண்பகப்பூ, குடும்பம் ஒரு கதம்பம், பன்னீர் புஷ்பங்கள் உள்ளிட்ட பல திரைப்படங்களில் கதாநாயகன் மற்றும் முக்கிய கேரக்டர்களில் நடித்தார். கடந்த 1985ஆம் ஆண்டு நடிகை ராதிகாவை காதலித்து திருமணம் செய்து கொண்ட நிலையில் அதே ஆண்டு அவர் மீண்டும் ஒரு காதல் கதை என்ற திரைப்படத்தை இயக்கினார். இந்த படத்தை நடிகை ராதிகா தான் தயாரித்திருந்தார். இந்த படம் வெளியாகி மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது மட்டுமின்றி 32வது தேசிய விருதுகள் பட்டியலில் தமிழில் சிறந்த படம் என்ற விருதையும் பெற்றது. மனநிலை சரியில்லாத ஹீரோ, ஹீரோயின் ஆகியோரது வாழ்க்கையை மையமாக கொண்டு இந்த படம் உருவாக்கப்பட்டது. இசைஞானி இளையராஜாவின் இசையில் உருவான 5 பாடல்களும் சூப்பர் ஹிட். இந்த படத்தின் வெற்றியை அடுத்து prathappothen மீண்டும் சில படங்களை இயக்கினார். நடிகரும் இயக்குனருமான prathappothen கடந்த ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி தனது கீழ்ப்பாக்கம் வீட்டில் யாரும் அறியாத வகையில் இறந்து கிடந்தார். அவரது மரணம் உடல்நல பாதிப்பால் ஏற்பட்டது என்பது தெரிய வந்தது. prathappothen மறைந்தாலும் அவரது அப்பாவியான நடிப்பு மற்றும் மிரள வைக்கும் இயக்கம் அனைவர் மனதிலும் இருக்கும்.